Chinnasalem doctor Sudha Kannan Astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி அன்பர்களுக்கான இந்த ஆவணி மாத பலனை நம்ம பார்க்கலாம். இது வந்து ஆகஸ்ட் பதினஞ்சிலிருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனிக்கான காலகட்டம் விடுதலையாகக்கூடிய சூழல் வந்துருச்சு. பாதசனி தான் போய்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய ராசி அமைப்புப்படி பஞ்சமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானும் உட்கார்ந்துருக்காங்க, செவ்வாய் பகவானும் உட்கார்ந்துருக்காங்க. இது உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலனாக தான் கொடுப்பாங்க. குரு பார்வையும் உங்களுடைய ராசிக்கு வந்துட்டு இருக்கு. அப்போ இது வரைக்கும் ஏதாவது சுப விஷயங்கள் தள்ளி போகிறவங்க அந்த மாதிரியான அமைப்பு உள்ளவங்களுக்கு நல்ல திருமண யோக அமைப்பும், நல்ல குழந்தை பேர் பாக்கிய அமைப்பு கிடைக்கிறதும், நல்ல ஒரு வீடு வண்டி வாகன யோகம், வேலை விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஏதாவது வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகக்கூடிய அமைப்பாக வரும். இது வந்து உங்களுக்கு நம்ம ஜெயிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி நியாயமான தரப்பில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்ற அமைப்பு இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கார். அவர் என்னதான் வந்து பஞ்சமத்தில் குரு பகவான் உட்காந்துருக்கிறது அது எப்படி சொல்லுவாங்கன்னா, ரொம்ப ஹைலைட்டாக சொல்லணும் அப்படின்னா அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரியான அமைப்பு தான் உங்களுக்கு வந்திருக்காரு குரு பகவான். எவ்வளோ ஒரு சில கஷ்டமான சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, சில கஷ்டமான விஷயங்கள் நடந்தாலும் சரி, அதுக்கு ஒரு ஆறுதல் படுத்தக்கூடிய விஷயத்துலையோ இல்லை அதில் வந்து ஒரு நன்மையாக மாற்றக்கூடிய விஷயத்தையோ உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஹைலைட்டாக தான் கொடுப்பாரு. அதனால் குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட சப்போர்ட்டிங் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால நல்ல அமைப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலே உட்கார்ந்துருக்காரு. அதை மட்டும் கவனமாக வச்சுக்கோங்க. ஏன்னா சனி பகவானும் சூரிய பகவானும் எப்போவுமே பகை கிரகங்கள். அதுவும் இந்த ஆவணி மாதத்தில் மகர ராசிக்கு அஷ்டமத்தில் சூரிய பகவான் ஸ்ட்ராங்காக உட்காந்து ராசியிலே உட்காந்துருப்பார். தேவையில்லாமல் வம்பு வழக்குகள், தேவையில்லாமல் உடல் உபாதைகள், பிரச்சனைகள் வச்சுக்கிறது, தேவையில்லாமல் எதையாவது வந்து அதிர்ஷ்டத்தை நம்பிட்டு போயிட்டு அதில் மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக போயிடாதீங்க. ஏன்னா அஷ்டமத்தில் சூரிய பகவான் ஸ்ட்ராங்காக உட்காந்து உங்களுக்கு கெட்ட பேர் அவமான அமைப்பையோ இடமிட்டு இடம் போகக்கூடிய அமைப்பையோ எதுவுமே செய்யலைங்கம்மா பேர் வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில சங்கட்டங்களையும் கொடுக்கக்கூடிய சூழலை கொடுத்துருவாரு. அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. இது வந்து ஷேர் மார்க்கெட்டிங், சிட் ஃபண்டு, சீட்டு கட்டுறது, ஏதாவது வந்து சூதாட்டம் மாதிரி போகிறது, இந்த மாதிரியான எந்த விஷயம் ஒரு விஷயத்துக்கும் போயிடாதீங்க. அஷ்டமாதிபதி உங்களை வந்து நிறைய பிரச்சனைக்கு கொண்டு வந்து விட்டுருவார். உங்களுடைய ராசியாதிபதி தனத்தில் ரெண்டாவது ஸ்தானத்தில் தான் உட்காந்துருக்காரு. அதனால் வந்து உங்களுக்கு தின வருமானம் மற்ற விஷயங்கள் எல்லாமே தாராளமாக கிடைக்கக்கூடிய சூழலும் வரும்.
வருமானத்துக்கோ பண விஷயத்துலேயோ லேண்டு விஷயத்துலேயோ இல்லை ஏதாவது வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள்லையோ அதெல்லாம் எதுவுமே பயப்படாதீங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இந்த மாதம் நடக்கக்கூடிய சூழல் வந்துடும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிதானமாக யோசித்து நகர்த்திட்டு போகணும். அப்படி இல்லைன்னா அஷ்டமாதிபதி உங்களுக்கு தேவையில்லாமல் பிரச்சனைகளை கொடுத்துருவாரு. அதனால் அதை மட்டும் கவனமாக இருந்து அஷ்டமாதிபதி எந்த ப்ராப்ளமும் கொடுக்காம நம்மளை வந்து காப்பாற்றணும்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் மற்ற விஷயங்களை செய்யுங்க. இன்வெஸ்டிங் பண்ணுறது, வேறு ஏதாவது தொழில் தொடங்குறது, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயமா ஏதாவது வெளியில் போகிறது, எக்ஸாம்ஸ் எழுதுறது, மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். குழந்தைகளோட படிப்பு விஷயங்களும் நல்லாவே இருக்கும். கெட்ட பேர் அவமானமும் வெளியமைப்பும் தேவையில்லாத நோய் தொந்தரவுகளும் ஏற்படுத்திக்காமல் உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு உங்களுடைய குலதெய்வ அனுகிரகத்தோட எந்த ஒரு செயலையும் செய்யுங்க. நல்ல நன்மையே நடக்கும். இது வந்து எல்லாருக்குமே அஷ்டமாதிபதி அஷ்டத்திலே உட்காந்துருக்காரு, அதனால் இந்த பிரச்சனைகள்லாம் நிறையா வந்துருமான்னு பயப்படாதீங்க. சில பேருக்கு சாதகமான சூழ்நிலை இருந்தாலும் அது மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.